அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யாரோடு கூட்டணி அமைத்தாலும் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். TTV தினகரன். அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் கரூர் பெருந்துயர சம்பவத்தை அடிப்படையாக வைத்து விஜயை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் விஜய் தரப்பு இதுவரையிலும் அமைதியாக இருந்து வருகிறார்கள். எந்த விதமான பதிலையும் இவர்களுக்கு அளிக்கவில்லை. மேலும் சிபிஐ விசாரணையும் தொடங்கிவிட்டது. சிபிஐ விசாரணையில் A1, A2, A3 என்ற குற்றவாளிகளாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், A2 குற்றவாளியாக அக்கட்சியின் பொதுச் செயலாளரான என் புஸ்ஸி ஆனந்த், A3 குற்றவாளியாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான CT Nirmalkumar போன்றவர்கள் இணைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இவர்களை கரூரில் உள்ள சிபிஐ அலுவலகத்திற்கு வந்து நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி சிபிஐ கேட்டுக்கொண்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜயை எப்படியாவது வளைத்து போட்டு அவரை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட பாஜக, அதிமுக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. விஜயிடம் மிதுன் அவர்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. இதேபோன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜயோடு தொலைபேசியில் அரை மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் யாருக்குமே இதுவரையிலும் விஜய் சாதகமான பதிலை அளிக்கவில்லை. தொடர்ந்து கூட்டணி குறித்து இப்பொழுது பேசக்கூடிய மனநிலையில் நாங்கள் இல்லை. முதலில் கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும். அதன் பின்பு, அதாவது ஜனவரி மாதத்திற்கு பின்பு இது பற்றி பேசிக்கொள்ளலாம் என அறிவித்திருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் விஜயின் திட்டம் அது இல்லை. விஜய் கூட்டணிக்கு செல்வதற்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. காரணம், சமீபத்தில் தி பிரிண்டர்ஸ் என்ற ஆங்கில நாளேடு ஒரு கருத்து கணிப்பை நடத்தியிருந்தது. அந்த கருத்து கணிப்பில் விஜய், அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் கூட்டணி அமைத்தாலும் கூட 35% வாக்கு வங்கியைத்தான் பெறும். ஆனால் திமுக கூட்டணி 50% வாக்கு வங்கியை பெற்று வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும். சீமான் 5% வாக்கு வங்கியை பெறுவார், மற்றவர்கள் 3% வாக்கு வங்கியை பெறுவார்கள். ஒருவேளை விஜய் NDA கூட்டணியில் இடம்பெறாமல் தனித்து அவரது தலைமையில் போட்டியிட்டால் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவும். அப்பொழுது திமுக 50% வாக்கு வங்கியிலிருந்து குறைந்து 45% வாக்கு வங்கியாக மாறும். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு 23% வாக்கு வங்கி கிடைக்கும். இதே போன்று நாம் தமிழர் கட்சிக்கு 5% வாக்கு வங்கி கிடைக்கும். NDA கூட்டணிக்கு 21% வாக்கு வங்கி கிடைக்கும். இப்படி பார்க்கும் பொழுது விஜய் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடுவதுதான் அவருக்கு சிறந்தது என்று கூறி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினரும் இந்த பிரச்சனையை மையப்படுத்தி நம்மை கூட்டணிக்குள் சிக்க வைக்க பார்க்கிறார்கள். நாம் பாஜக கூட்டணிக்குள் சென்றுவிட்டால் சிறுபான்மையினர்கள், பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கியை நாம் பெற முடியாது. அது திமுகவிற்கு சாதகமாக மாறி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடுவார்கள். எனவே நாம் தனித்து களம் காண்பதுதான் நல்லது. நாம் தனித்து போட்டியிட்டால் இரண்டாவது இடத்தை பெறுவோம் என பல்வேறு கருத்து கணிப்பு நிறுவனங்கள் கூறி வருகிறது.
அப்படி இருக்கும் பொழுது நாம் எதற்காக அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும்? ஒருவேளை கூட்டணிக்கு சென்றால் 40லிருந்து 50 தொகுதிகளுக்கு மேல் தரமாட்டேன் என்று கூறுகிறார்கள். ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க மாட்டார்கள். அதே சமயத்தில் துணை முதலமைச்சர் பதவியை தருகிறேன் என்று கூறுகிறார்கள். முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதிலும் உறுதியாக இருக்கிறார்கள். நாம் எதற்காக அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்காக பாடுபட வேண்டும்? முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் மட்டுமே. அவரை ஏற்றுக்கொண்டு கூட்டணி அமைக்க யார் வந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனை விடுத்து வேறொரு கட்சியின் தலைவரை முதலமைச்சராக்குவதற்காக நாங்கள் ஏன் பாடுபட வேண்டும் என்பதில் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக உள்ளது. இதைத்தான் சமீபத்தில் TTV தினகரன் அவர்களும் அறிவித்துள்ளார். விஜயின் தலைமையில் ஒரு புதிய கூட்டணி உருவாகும். இந்த கூட்டணியில் புதிய தமிழகம், அமமுக, OPS அணிகள் இடம்பெறுவதில் மாற்று கருத்தில்லை. மேலும் விஜய் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணிக்கு செல்ல மாட்டார். 500 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுவிட்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்காகவா அவர் அரசியலுக்கு வந்தார்? அதுபோன்ற தவறை அவர் செய்யவே மாட்டார். யாரோடு கூட்டணி அமைத்தாலும் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதில் அவர் உறுதியாக இருக்கிறார். விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகும். அது தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அவருக்கு பின்னால் நாங்கள் அணிவகுப்போம் என்பது போன்று TTV தினகரன் தொடர்ச்சியாக பேசி வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை NDA கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்ததை ஆரம்பத்திலிருந்து அமமுகவின் பொதுச் செயலாளரான TTV தினகரன் தொடர்ந்து எதிர்த்து வருகிறார். அதன் வெளிப்பாடுதான் அவர் இவ்வாறு பேசி வருகிறார் என்று கூட பலர் கூறி வருகிறார்கள். நன்றி.